அகநானூறு பாடல். பாலை தலைவி வருத்தம் திணை பாலை. துறை தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது பிரிவின்கண் வேறுபட்ட தோழிக்குத் தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: நக்கீரர். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழி. நுதல் பசந்தன்றே தோள் சாயினவே. திதலை அல்குல் வரியும் வாடின. என் ஆகுவள் கொல் இவள் எனப் பல்மாண். நீர் மலி கண்ணொடு நெடிது நினைந்து ஒற்றி. இனையல் வாழி. தோழி. நனை கவுழ் காய் சினம் சிறந்த வாய் புகு கடாத்தொடு. முன் நிலை பொறாது முரணி பொன் இணர்ப். புலி கேழ் வேங்கை புன் சினை புலம்ப. முதல் பாய்ந்திட்ட முழு வலி ஒறுத்தல். சென் நிலப்படு நீர் ஆடி. செரு மலைந்து. களம் கொள் மள்ளரின் முழங்கும் அத்தம். பல இறந்து அகன்றனர் ஆயினும் நிலை நோ இலராக நம் காதலர். வாய் வாழ். தமிழ் அகப்படுத்த இமிழ் இசை முரசின். வருநர் வரையாப் பெரு நாழி இருக்கை. தூங்கல் பாடிய ஓங்கு பெரு நல் இசைப். பிடி மிதி வழுதுணை பெரும் பெயர்த் தழும்பன். கடி மதில் வரைப்பின் ஊணூர் உம்பர். விழுநிதி துஞ்சும் வீறு பெறு திரு நகர். இரும் கழி படப்பை மருங்கூர்ப் பட்டினத்து. எல் உமிழ் ஆவணத்து அன்ன. கல்லென் கம்பலை செய்து அகன்றோரே. தோழியே! தலைவியின் நெற்றி பசலை படர்ந்துள்ளது. தோள்கள் மெலிந்து வாடிப் போயின. திதலை படர்ந்த அல்குலில் இருந்த வரிகளும் கூட வாடிவிட்டன. இவள் என்ன ஆகப் போகிறாளோ என்று பலவாறாக எண்ணி, நீர் நிறைந்த கண்களோடு வருந்தாதே. மலர்ந்த கன்னத்தையும் மிகுந்த சினத்தையும் உடைய ஆண் யானையானது, வேங்கை மரத்தின் பொன்னிற மலர்களை உடைய கிளைகள் ஒடியும்படி அடி மரத்தில் முட்டித் தள்ளி, சிவந்த நிலத்தில் படிந்து புழுதி மண்ணை வாரி இறைத்து, போர்க்களத்தில் மள்ளர்கள் ஆரவாரம் செய்வது போல முழங்கும் காடுகள் பலவற்றைக் கடந்து சென்றாலும் நம் காதலர் நலமாகவே இருப்பார். கூரிய வாள் கொண்டு தமிழரசுகளை வென்று, முரசுகளின் இடியோசை நிற்காமல் ஒலிக்கும் பெரிய அரண்மனையில் தங்கி, தூங்கெயில் எறிந்த தொடித்தோள் செம்பியன் புகழ் பாடிய பிடி மிதித்ததால் வழுதுணை போன்ற தழும்புகளை உடைய பெரிய பெயரினை உடைய தழும்பனின் ஊர் மருங்கூர்ப் பட்டினம். அங்குள்ள வணிக வீதிகளில் எழும் ஆரவாரம் போல எங்கும் ஒலிக்கும் நகரில் நம் காதலர் இருக்கிறார். எனவே நீ கவலைப்பட வேண்டாம்.
தலைவி பசலை நோய் கொண்டு மெலிந்து வாடுகிறாள். தோழி அவளை நினைத்து வருந்துகிறாள். காதலரோ போர்க்களத்தில் முழங்கும் வீரரைப் போல இருக்கிறார். அவர் மருங்கூர்ப் பட்டினத்தில் செல்வ செழிப்புடன் இருக்கிறார். ஆனாலும் காதலர் நலமாக இருப்பார். அவர் விரைவில் திரும்பி வருவார் என்று தோழி தலைவியை தேற்றுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.